Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் செலவே இல்லாத அதிரடியான நல்ல ஒரு அசத்தலான ஸ்வீட் ரெசிபி சட்டுன்னு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. அதிக பொருட்கள் தேவையில்லை. ஈஸியாக டேஸ்டியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. இப்போ செய்யறதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் இல்லை ரீஃபண்ட் ஆயில் எதுவாக இருந்தாலும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதோட 1 கப் அளவுக்கு ரவை, நான் ஒரு 150 கிராம் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேங்க. சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா வறுத்துக்கங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய்யே சேர்த்து கூட செய்யலாம். நல்ல சுவையாக மணமாக இருக்கும். நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கங்க. செவந்துடக்கூடாது. இது மாதிரி லைட்டாக கலர் மாதிரி வாசம் வரணும். இப்போ இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. நல்லா சுவையாக இருக்கும். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரைச்செடுத்த தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காவை துருவி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் திரி திரியாக பெருசு பெருசாக தெரியும். அதனால் மிக்சர் ஜாரில் அரைச்சி சேர்த்துக்கங்க. தேங்காய் கோதுமை மாவு எல்லாத்தையுமே ரவையோடு சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. நல்ல மணமாகவும் சாப்பிட ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ அதே வானலில் 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், 1 கப் ரவை எடுத்தும் அதே கப்பில் 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், அரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதி வரட்டும். வெல்லம் கரைஞ்சதுமே அதை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கனாலே போதும். நல்லா கொஞ்சம் திக்கான பிசு பிசு தன்மை வரும். கம்பி பதெல்லாம் தேவையில்லைங்க. லைட்டாக இது மாதிரி திக்கான பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் நம்ம வறுத்து ஆற வச்ச ரவை, கோதுமை மாவு, தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா வறுத்துட்டு சேர்த்ததுனால கட்டிப்படாது. நல்லா ஈவனாக கலந்து வரும் பாருங்கள். இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்துக்கங்க. நல்லா ஓரங்கள்லாம் நுரைச்சி நம்ம சேர்த்த நெய் எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரும். வானல்லையும் ஒட்டாமல் நல்லா திக்காக உருண்டை பதத்துக்கு வருது பாருங்கள். இப்போ இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்து இது மாதிரி எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா திக்கானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஓரங்கள்லாம் நல்லா பூத்து வருது பாருங்கள். இந்த அளவுக்கு திக்கானால் தான் நம்ம பர்ஃபியாக கட் பண்ண ஷேப் கரெக்டாக வரும். அதனால் அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கலந்திங்கனாலே போதும், நல்லா திக்காக வந்துடுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு நெய் தடவன பவுலுக்கு மாற்றிக்கங்க. நீங்கள் டிஃபன் பாக்ஸில் பிளேட்டில் கூட மாற்றிக்கலாம். இப்போ ஈவனாக கரண்டியால் சமன்படுத்திடுங்க. சமன்படுத்திட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறின பிறகு எடுத்து திருப்பினிங்கன்னா ஈஸியாக வந்துடும் ஒட்டாமல். இப்போ நல்லாவே ஆற எடுத்து பாருங்கள், கையிலையும் ஒட்டவே இல்லை. நல்லா செட்டாக எடுத்து இப்போ இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றி நீங்கள் திருப்பி தட்டினாலே போதும், சூப்பராக வந்துடும் பாருங்கள்.
பவுலில் ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை கத்தியால் வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் 2-3 நாள் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டாலும் நல்லா சுவையாக சாஃப்டாக அருமையாக இருக்கும். இப்போ நான் சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக கட் பண்ணுறேங்க. இதை நீங்கள் ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு ஈஸியாக சட்டுன்னு நினச்ச உடனே செஞ்சு கொடுக்கலாம். அருமையாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஈஸியான ஸ்வீட் ரெசிப்பியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. உள்ளே நல்லா சாஃப்டாக அருமையாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே ரவையில் நீங்கள் ஸ்வீட் செஞ்சுருப்பீங்க. ஆனால் இது மாதிரி கோதுமை மாவு, தேங்காய் எல்லாம் ரவையோடு சேர்த்து ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி அடம்பிடிச்சு கேட்டு வாங்கி போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. ஈஸியான ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.